பொது இடங்களில் உள்ள கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதில் தாமதம். அடுத்த 48 மணி நேரத்தில் உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் கணிப்பு. கல்வி, சுகாதாரத்தை சீரழித்துவிட்ட தி.மு.க. அரசுக்கு வரும் தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என பாமக தலைவர் anbumani ramadoss உறுதி. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லாவுக்கு பொதுமக்களும் மாணவர்களும் திரண்டு உற்சாக வரவேற்பு. இணையவழி சூதாட்ட தடை சட்டம் இயற்றப்பட்டுள்ளதால் ட்ரீம் 11 நிறுவனத்துடனான ஒப்பந்தத்தை ரத்து செய்தது இந்திய மட்டைப்பந்து வாரியம். தமிழகத்தின் முதல் தெருநாய்கள் மீட்பு மற்றும் சிகிச்சை நடுவம் திருச்சியில் தொடக்கம். விலங்குகளுக்கான அவசர ஊர்திக்கும் ஏற்பாடு. விநாயகர் சதுர்த்தியையொட்டி ஆண்டிப்பட்டியில் வாழை இலை விலை 5 மடங்கு உயர்வு. ஒரு கட்டு 3500 ரூபாய்க்கு விற்பனை. மேட்டூர் அணையின் கிழக்கு கால்வாயில் மூழ்கிய ராஜா என்ற தறி தொழிலாளி தீயணைப்பு துறையினரால் சடலமாக மீட்பு. கண்தானத்தை வலியுறுத்தி புதுச்சேரியில் செவிலியர் மாணவிகள் ஊர்வலம். முகத்தில் ஓவியங்களை வரைந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு. சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரத்தில் கறிக்கடை மேலாளரை தாக்கி 2 லட்சம் ரூபாயை திருடிச் சென்ற வடமாநில இளைஞர் சமீர்குமார் கைது.